அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் நல்குரவு, kural எண் ஆயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. இன்மை என ஒரு பாவி மறுமையும் இம்மையும் இன்றி வரும். வறுமை என்ற ஒரு பாவி இந்த பிறவியிலும் அடுத்த பிறவியிலும் இன்பம் தராமல் வரும். A sinner called as poverty will not give happiness in this birth and the next birth. இதற்கு என்னுடைய துழிப்பா, வறுமை பாவி இரு பிறவிகளிலும் இன்பம் தராது இருக்கும். ஏன் வறுமை என்பதை ஒரு பாவி, அழுக்காறு எனும் ஒரு பாவின்னு முதல்ல சொல்லியிருப்பாரு, பொறாமை. அந்த பொறாமைக்கு அடுத்து வறுமைத்தான் ஒரு பாவி அப்படிங்கிறார். பாவிங்கிறவன் யாருங்க? பாவம் செய்தவன் பாவி. அப்போ ஒரு மனிதனுக்கு அழுக்காறு வருதுன்னா அந்த குணம் வந்து பாவி. அந்த அழுக்காறு பொறாமை என்ற குணத்தை கொண்டவன் பாவி. ஏன்னா அந்த குணமே ஒரு பாவி, அந்த குணத்தை கொண்டவன் மகாபாவி. இங்க வறுமை என்பதை ஒரு குணம் அல்ல, அது ஒரு நிலை. அந்த நிலை ஒருவனுக்கு ஏற்படுதுன்னா அது ஒரு அவன் செய்த பாவத்தால் ஏற்படுகிறது. அதனால் அந்த வறுமை என்பது பாவி. அல்லது அந்த வறுமைங்கிற நிலை வந்து ஒரு பாவத்தை அந்த மனிதனுக்கு செய்கிறது, அதனால் அந்த வறுமை என்பது ஒரு பாவி. அந்த இன்மை என்கிற அந்த பாவி, இல்லாமை என்கிற அந்த பாவி என்ன செய்யுமா? இந்த பிறவியிலும் அடுத்த பிறவியிலும் இன்பம் இல்லாமல் இன்றி வரும் சொல்றார். என்ன இன்றி வரும் சொல்ல, அவன்கிட்ட இல்லாத கொடுத்துக்கிட்டே வந்துகிட்டே இருக்கும். இன்பத்தை, இன்பம்ங்கிறதே அவன்கிட்ட இல்ல, அது இல்லாம அதை கொடுத்துக்கிட்டே வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு ஐயன் இதுல சொல்றாரு. அப்போ இல்லாமை என்ற ஒரு நிலை ஒரு மனிதனுக்கு இருக்கும் பொழுது அவன் அந்த பிறவியில் நிச்சயமாக அவன் இன்பத்தை அனுபவிக்க முடியாது. இன்பம்னா என்னங்க? ஒழு பெருசா ஒன்றும் அவன் கேட்கறதில்ல, ஆசைப்படுறதில்லை. ஒழுகாத ஒரு வீடு, கூரையை பித்து கொண்டு காற்றடித்தாலும் பிந்து வந்து செல்லாத ஒரு கூரை, ஒரு கண்ணியமான உடை, பகட்டான உடை இல்லை, ஒரு கண்ணியமான உடை, அதாவது கிழிஞ்சு போகாம அழுக்குப்படியாம இருக்கக்கூடிய ஒரு உடை, மூணு வேளைக்கு சாப்பாடு, ஒரு ஒரு சட்டத்துக்கு உட்பட்ட ஒரு நயத்தகு வேலை, இது இருந்தா போதும் அவன் வறுமையிலிருந்து அவன் காப்பாத்திக்கலாம். அவன் பெருசா மாட மாளிகை வேணும்னு கேட்கறதில்ல, நகை நட்டுகள் வேணும்னு கேட்கறதில்ல, பட்டு ஆடைகள் வேணும்னு கேட்கறதில்ல, மூன்று நேரமும் அவன் வந்து மட்டன் சிக்கன் என்று அசைவ உணவு வேணும்னு கேட்கறதில்ல, அவன் ஒரு பெரிய அதிகாரி வேலையை கேட்கறதில்ல. இதுதான் அவன் கேட்கக்கூடிய வேலை. ஒரு நல்ல வீடு, போட்டுக்கொள்ள நல்ல துணிமணி, உண்ண உணவு, அவனுக்கு ஒரு நல்ல வேலை, அவன் குழந்தைகள் படிப்பதற்காக ஒரு நல்ல கல்வி சூழல், அவனுக்கு ஒரு உடல்நிலை சரியவில்லை, சரியாகவில்லை, சரியாகி சரியில்லை என்றால் அவன் சிகிச்சை செய்து கொள்வதற்கான ஒரு வசதிகள் இது இருந்ததுன்னா போதும், அவன் வறுமை இல்லை. ஆனா இது கூட இல்லாம எத்தனை பேர் நம்ம நாட்டில் இருக்காங்க? கொஞ்சம் அக்கம் பக்கம் போய் பார்த்தா தெரியும். நம்ம வந்து மகிழ்வுந்திலேயே போயிட்டு அந்த கண்ணாடியெல்லாம் ஏத்திட்டு திருப்பி மகிழ்வுந்திலேயே வந்தோம்னா ஒண்ணுமே தெரியாது. கொஞ்சம் அப்படியே சேரி பக்கமும் போகணும், கால்நடையாகவும் நம்ம நடக்கணும், அரசு பள்ளிக்கூடத்துக்கும் போகணும், அரசாங்க மருத்துவமனைகளையும் போய் பார்க்கணும். அப்பதான் எவ்வளவு பேர் இந்த வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரியும். இவங்க வந்து இந்த பிறவியில் மகிழ்ச்சி அடைய முடியாது. அன்னாடும் கைக்கு வாய்க்கும் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது எங்கிருந்து கிடைக்கும் அவங்களுக்கு மகிழ்ச்சி? அடுத்த பிறவியில் அவங்களுக்கு ஏன் மகிழ்ச்சி கிடைக்காதுன்னு நான் சொல்றான். இந்த பிறவியில் ஒருவன் வாழ்கிறான், ஒரு தாய் தந்தை வாழ்கிறார்கள். அந்த அவர்களுடைய குழந்தைகளை அவர் சரியாக படிக்க வைக்க முடியவில்லை, அவர்கள் நல்ல நிலைமைக்கு செல்ல முடியவில்லை, அல்லது சிறுவயதிலிருந்தே அவர்களுக்கு சரியான உணவில்லை, ஊட்டச்சத்து இல்லை, நோய்வாய்ப்பட்டு கிடக்கிறார்கள். அவங்க தந்தை தாய் இறந்து போறாங்க. அப்போ அவங்களுக்கு அடுத்த பிறவி என்றால் சொர்க்கம் என்றும் எடுத்துக்கொள்ளலாம், திருப்பி அவர்கள் மீண்டும் இந்த மண்ணில் பிறப்பது என்று எடுத்துக்கொள்ளலாம். அதனால நமக்கு நடக்குமா நடக்காதான்னு தெரியாது. அப்படியே ஐயன் சொல்றதை நம்ம எடுத்துக்கலாம். சொர்க்கத்தமாக இருந்தாலும் சரி, அடுத்து அவங்க திருப்பி மீண்டும் பிறந்தாலும் சரி, அடடா சென்ற பிறவியில் நம் வறுமையில் உழன்று நம் பிள்ளைகளுக்கு சரியான கல்வியும் அவர்களுக்கான சுகாதாரத்தையும் உணவையும் எது நல்ல வாழ்க்கையும் கொடுக்கலையே அப்படின்னு அவங்க வந்து மகிழ்ச்சி அடையாமல் இருப்பாங்களாம். இது ஏன் ஐயன் வலியுறுத்தி இம் மறுமையும் இம்மையும் சொல்றாருன்னா, மறுமையை முதலே வச்சு சொல்றாருன்னா, அவ்வளவு தூரம் நீ மகிழ்ச்சி இல்லாம இருப்ப, இந்த ஜென்மத்தோட அந்த மகிழ்ச்சி இன்மை முடிகிறது இல்லை, அடுத்த ஜென்மத்திலையும் தொடரும். அதனால தயவு செய்து உன்னுடைய வறுமையை போக்கு, வேலைக்கு போ, கூலி வேலை செய்ய, உன்னால என்ன வேலை செய்ய முடியுதோ செய்ய, கொஞ்சமாவது பணம் ஈட்டு, அரசாங்கம் உனக்கு கொடுக்கும் ஆதரவையும் எடுத்துக்கொள், உன்னுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்து, நீயாக உன் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி உன் குடும்பத்தை வறுமையிலிருந்து மீட்டு கொண்டு வந்தால் தானே ஒழிய, அவங்க கொடுப்பாங்க இவங்க கொடுப்பாங்க, அந்த அரசாங்கம் கொடுக்கும் இந்த அரசாங்கம் கொடுக்கும்னு எதிர்பார்த்தா அது முட்டாள்தனம். மற்றவர்களெல்லாம் உனக்கு ஒரு ஆதரவு கொடுக்கலாம், ஆனால் முழு முதலாக எடுத்து செய்யக்கூடிய வேலை அந்த குடும்ப தலைவனுடைய வேலை, அந்த குடும்பத்தை வறுமையிலிருந்து மீட்டுக் கொண்டு வருவது. என்ன ஒரு குறள்ங்க! இன்மை என ஒரு பாவி மறுமையும் இம்மையும் இன்றி வரும். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துக்கள். மருத்துவர் ராம செல்வரங்கம், கிருஷ்ண சேலம், கள்ளக்குறிச்சி. நன்றி. Doctor Selvakural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.